السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னார் நடித்தவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா புனிதமிக்க ஒரு மாதமான பரக்கத் பொருந்திய மாதமான ரஜபுடைய மாதத்திலே நம்மை வீற்றிருக்க செய்திருக்கிறான். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த ரஜபுடைய மாதத்தில் நம் அனைவருக்கும் அவனுடைய ரஹ்மத்துகளையும் அவனுடைய அருள்களையும் அவனுடைய நிஅமத்துகளையும் அதிகம் அதிகம் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ரஜபுடைய மாதத்தின் இறுதி ஜும்மாவின் நேரத்திலே முக்கியமான ஒரு இரவை பற்றி இங்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் ஜும்மாவுடைய மேடைகளில் உலமாக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ரஜபுடைய மாதத்தின் பிறை இருபத்தி ஏழு அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வியக்க வைக்கும் விண்ணுலக பயம் பயணமான மேராஜுடைய பயணத்தை பற்றி இந்த ஜும்மாவிலே அனைத்து உலமாக்களும் பேசுவார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த ரஜபுடைய மாதத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு முக்கியமான இரவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ரமலான் மாதத்தை எடுத்துக்கொண்டால் லைலத்துல் கத்ருடைய இரவு, ஷஅபானுடைய மாதத்தை எடுத்துக்கொண்டால் ஷபே பராத் என்று சொல்லக்கூடிய பராத்துடைய இரவு. இதே போன்று இந்த ரஜபுடைய மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிஅராஜுடைய இரவை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த மிஅராஜுடைய பயணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதற்காக கொடுக்கப்பட்டது, அதற்குண்டான காரணங்கள் என்ன, மிஅராஜுடைய பயணத்தின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன காட்சிகளை கண்டார்கள் என்பதை பற்றி உண்டான செய்திகள் குர்ஆனில் பனி இஸ்ராயில் என்று சொல்லக்கூடிய சூரத்தின் ஆரம்ப வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. இரவு நேரத்திலே தன்னுடைய அடியாரை மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்லக்கூடிய மக்கா முகர்ரமாவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய பைத்துல் முகத்தஸிற்கு இரவிலே கொண்டு சென்றானே, பயணிக்க செய்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன் என்று சுபஹானல்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் ஆரம்பிக்கின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதி பாரக்னா ஹவுலஹு. பைத்துல் முகத்தஸ் என்பது எப்படிப்பட்ட இடம்? அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை நாம் பரக்கத் பொருந்தியதாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மிஅராஜுடைய பயணத்தை பற்றி அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், லினுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை காண்பிப்பதற்காக வேண்டி இந்த பயணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுத்தோம். இன்னஹு ஹுவ ஸமீஉல் பஸீர் என்று இந்த ஆயத்தை அல்லாஹ் முடிக்கின்றான். இந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு, மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு சென்ற அந்த பிரயாணத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இந்த பிரயாணத்திற்கு பெயர் இஸ்ரா, இரவில் பிரயாணம் செய்தல். பிறை இருபத்தி ஏழு அன்று அன்று இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட்டார்கள். மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர், ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை ஒரு சில நேரங்கள்ல ஸல்லல்லாஹு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கடந்து போயிருக்கிறாங்க. அதுக்குண்டான காரணங்களை நான் இன்ஷா அல்லாஹ் நான் பின்னாடி நான் சொல்றேன்.
இப்போ பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் போயிருக்கக்கூடிய அந்த பயணத்திற்கு இஸ்ரா என்பதாக சொல்லுவார்கள். பைத்துல் முகத்தஸிலிருந்து ஏழு வானங்கள் தாண்டி இறைவனை சந்தித்தார்களே, அந்த பயணத்திற்கு மேராஜ், விண்ணுலக பயணம், ஏற்ற பயணம் என்பதாக சொல்லுவார்கள். மேராஜ் அப்படின்னு சொன்னா என்ன, ஏணி வச்சு நம்ம ஏறணும்னா என்ன சொல்லுவோம், ஏறி போறாருன்னு சொல்றோம்ல, அதற்கு என்ன சொல்ல போறோம்னு சொன்னா மேராஜ், மேராஜுடைய பயணம். இந்த பயணத்தை அல்லாஹ் ஏன் கொடுத்தால் தன்னுடைய மிகப்பெரிய அத்தாட்சிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பிப்பதற்காக வேண்டி. இப்போ முதல்ல மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் போனாங்க. அந்த போகக்கூடிய வழியில நிறைய நிகழ்வுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க. இரவு நேரத்தில் போயிருக்கிறாங்க. இரவு நேரம், இப்பொழுது நம்ம நிறையா லைட்டு ரோடெல்லாம் போட்டு லைட்லாம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் எந்த லைட்டும் கிடையாது. அந்த இருட்டில் ரசூலுல்லாஹ் போயிருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பகலை விட இன்னும் வெளிச்சமாக அவர்களுக்கு அனைத்து இடங்களையும் அல்லாஹ் காட்டித் தந்தான் என்பது இந்த ஆயத்தினுடைய தஃசீர்களிலே முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுவார்கள். நிறைய நிகழ்வுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க. அதில் ஒரு வியாபார கூட்டத்தை பார்க்குறாங்க. அந்த வியாபார கூட்டம் மக்காவிலிருந்து புறப்பட்டு வருது. அந்த கூட்டத்தை பார்த்துவிட்டு மேராஜ் பயணம் சென்று திரும்பி வரும் வந்த உடனேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்வை சொல்றாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸ் போயிட்டாங்க. பைத்துல் முகத்தஸிலிருந்து விண்ணுலக பயணத்தை தொடங்குறாங்க. அங்கே பைத்துல் முகத்தஸில் அனைத்து நபிமார்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமத்து செய்கிறாங்க, தொழு வைக்கிறாங்க. அந்த அனைத்து நபிமார்களும் உடலோடு வந்தார்களா அல்லது அவங்க ரூஹ் வந்துச்சா அப்படின்னு கேட்டா, அவங்களுடைய ரூஹுகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, தொலை வைத்தார்கள். ஒட்டுமொத்த நபிமார்களுடைய ரூஹுகளுக்கு என்ன செய்யப்பட்டுச்சு, பைத்துல் முகத்தஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமையில அவங்க இமாமத் செய்கிறாங்க. பின்னாடி நின்று எல்லா நபிமார்களும் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய ரூஹுகள் தொழுதது என்பதாக இதனுடைய சம்பவத்தில் எழுதுறாங்க. பிறகு ஒவ்வொரு வானமாக கடந்து செல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புராக் என்று சொல்லக்கூடிய வாகனத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. முதல் வானம், இரண்டாவது வானம், மூன்றாவது வானம், நான்காவது வானம், அஞ்சாவது வானம், ஆறாவது வானம், ஏழாவது வானம். முதல் வானத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சந்திக்கிறாங்க. இப்படியாக ஒவ்வொரு வானத்திலும் ஒவ்வொரு நபியை சந்திக்கிறாங்க. இறுதியாக ஏழாவது வானத்துல ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க. சந்திச்சு பேசும் பொழுது அந்த நேரத்துல ஏழாவது வானத்துல தான் பைத்துல் மாமூர் என்று சொல்லக்கூடிய ஒரு மஸ்ஜித் இருக்கு. பைத்துல் மாமூர், மஸ்ஜிதே மாமூர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சென்னையில் மண்ணடியில் ஒரு பள்ளியாசல் இருக்கு. அந்த பள்ளிக்கு பேர் எப்படி வச்சாங்க? இந்த பெயரை தான் அந்த பள்ளிக்கு பெயராக வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், பைத்துல் மாமூர் என்று சூரத்து தூர்ல அல்லாஹ் சொல்லுவான். அப்ப அந்த பைத்துல் மாமூர்ல அந்த பள்ளிவாசலுடைய தூண்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சாய்ந்து கொண்டு யாரையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. யாரையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. யாரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள். வந்த உடனே சலாம் சொல்றாங்க, சலாமுக்கு பதில் சொல்றாங்க. சொன்ன உடனேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய உம்மத்தினர்களை சொர்க்கத்திலே மரம் நட சொல்லுங்கள். என்ன சொல்றாங்க? உங்களுடைய உம்மத்தினர்களை சொர்க்கத்திலே மரம் நட சொல்லுங்கள் அப்படின்னு. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, சொர்க்கத்துல மரம் நடுறதா அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களுடைய உம்மத்தினர்கள் துன்யாவுடைய அந்த வாழக்கூடிய காலகட்டத்தில் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் இது போன்ற தஸ்பீஹ்களை அவர்கள் ஓதும் பொழுது ஒவ்வொரு சுபஹானல்லாவுக்கு பகரமாக ஒரு மரம் அங்கு நடப்படுகிறது சொர்க்கத்தில். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சொர்க்கம். அந்த ஒவ்வொரு சொர்க்கத்திலே நடப்படக்கூடிய மரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மரத்தினுடைய நிழலை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வேகமாக ஓடக்கூடிய குதிரை ஐநூறு ஆண்டுகள் ஓடினால் எவ்வளவு தூரம் வருமோ அந்த தூரத்திற்கு ஒவ்வொரு மரத்தினுடைய நிழல்கள் இருக்குமா. மிக பிரமாண்டமான மரம் ஒவ்வொரு மரமும். ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா ஒரு மரம், இப்ப பத்து சுபஹானல்லாஹ் சொன்னா பத்து மரம். ஆனா இதுல நம்ம என்ன கவனிக்கணும்னா, நம்ம ஒரு அமல் செஞ்சால் அல்லாஹ் என்ன செய்யறான், ஒண்ணுக்கு பத்தா கொடுக்கறான். மன்ஜா பில் ஹசனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. இது இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட். சுபஹானல்லாஹ்னு ஒரு முறை சொன்னா பத்து முறை சொன்னதற்கு சமம். அப்ப சொர்க்கத்தில் எத்தனை மரம் நடப்படுது? பத்து. நீங்க பத்து தடவை சொன்னா நூறு முறை நடப்படுது. இப்படியாக உங்களுடைய உம்மத்தை என்ன செய்யுங்க, இந்த தஸ்பீஹ்களை ஓத சொல்லி சொர்க்கத்திலே மரம் நட சொல்லுங்க என்பதாக இந்த தகவலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதற்கு பின்பு அல்லாஹ்வை போய் சந்திக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று விதமான கிஃப்ட்டுகளை அல்லாஹ் கொடுக்குறான், அன்பளிப்பு கொடுக்குறான். மேராஜுக்கு வந்ததுக்கு மூன்று விதமான கிஃப்ட் அல்லாஹ் என்ன செய்யறான் கொடுத்து மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, மேராஜினுடைய அந்த பயணத்தை திரும்ப ரிட்டர்ன் கீழே வர்றாங்க. வந்து தன்னுடைய ஹஜ்ரத் அபூ தாலிப் அவர்களுடைய மகளார் உம்மு ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிலிருந்து தான் புறப்பட்டாங்க. திரும்ப அவங்க வீட்டுக்கே வந்து என்ன செஞ்சாங்க, நைட்டு வந்து படுத்துட்டாங்க. காலையில் அந்த ஃபஜ்ருடைய நேரத்தில் எழுந்து எந்திரிச்சு உம்மு ஹானி ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சொல்றாங்க, இது போன்று இன்று இரவு நான் என்ன செஞ்சேன், ஏழு வானங்களை கடந்து மேராஜுடைய பயணத்தை நான் மேற்கொண்டேன், இதை மக்கள்கிட்ட நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உம்மு ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொன்னாங்க, இதை மக்கள்கிட்ட நீங்கள் சொல்ல வேணாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மக்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி எடுத்துக்குவாங்க, அதனால நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னா. அப்போ ஸல்லல்லாஹு சொன்னார்கள், என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது, நான் காலையில் ஃபஜ்ர் தொழுகைக்கு போவேன், ஃபஜ்ர் தொழுவ வைப்பேன், மக்கள்கிட்ட என்ன செய்வேன், அந்த செய்தியை நான் சொல்லிடுவேன் அப்படின்ட்டாங்க. அதே போன்று ஃபஜ்ர் தொழுகைக்கு போனாங்க, தொழுவ வைத்தார்கள், இந்த நிகழ்ச்சியை சொன்னாங்க. இது போன்று நேற்று இரவு நான் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் முகத்தஸிற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை விண்ணுலக பயணத்திற்கு புராக வானத்தின் மூலமாக என்னை கொண்டு சென்றான். அங்கு மூன்று விதமான அன்பளிப்பை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் என்ற செய்தியை மக்கள் எடுத்து சொல்றாங்க. அப்ப சில பேர் அதை ஏற்றுக்கொண்டாங்க, சில பேர் அதை மறுத்தார்கள். உடனடியாக ஏற்றுக்கொண்ட நபர் தான் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. முதல்ல அபூ ஜஹில்கிட்ட சொல்றாங்க. அபூ ஜஹில்கிட்ட சொல்லும் பொழுது அவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, இதுதான் நமக்கு நல்ல சந்தர்ப்பம், முகம்மதை நாம் என்ன செஞ்சிருவோம், இவரை பொய்யர் என்பதாக நாம் வந்து இவரை குற்றம் சாட்டிடுவோம் என்பதாக சொல்லிட்டு நேரா அபூபக்கர் சித்திக் இல்லாதனுடைய வீட்டுக்கு யாரு போறா, அபூ ஜஹில் போறான். போய் அபூபக்கர் சித்திக் இல்லாதன் அவங்கள்ட்ட அபூ ஜஹில் சொல்றான், இது மாதிரி உங்களுடைய நண்பர் எங்கேயோ ஏழு வானத்துக்கு போனாராம், ஒரே இரவுல போயிட்டு வந்துட்டாராம், இது போன்ற நிறைய செய்திகளை சொல்றாரு, இதெல்லாம் உண்மையா இருக்குமா, எல்லாம் பொய் மாதிரில தெரியுது, அவருக்கு எதுவும் பைத்தியம் எதுவும் பிடிச்சிருச்சா என்பதாக என்ன செய்யறான், அந்த விஷயத்தை பொய்ப்படுத்துவதற்காக வேண்டி இந்த செய்தி என்ன செய்யறான், அபூபக்கர் சித்திக் இல்லாதவன்ட்ட அவன் சொல்றான். அபூபக்கர் சித்திக் இல்லாதவன் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அது உண்மையாகத்தான் இருக்கும், அது பொய்யாக இருக்க முடியாது. ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாவிலிருந்து பேசுறாங்கன்னு சொன்னா சூரத்து நஜ்முல அல்லாஹ் சொல்வான், வமா யன்திகு அனில் ஹவா, அவர்கள் என்றுமே தன்னுடைய மனோ இச்சையின் பிரகாரம் அவர்கள் பேசியதில்லை. இன்ஹுவ இல்லா வஹை யூஹா, அல்லாஹ் எதை வகையாக இறக்குகின்றானோ அதை மட்டுமே பேசக்கூடியவர்கள். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களா, நம்ம மேராஜ் ஏழு வானத்தை கடந்து அல்லாஹ் சந்திச்சுட்டு வந்து சொல்லிட்டாங்கல்ல, அது உண்மைதான் என்பதாக என்ன செஞ்சாங்க, அதை அபூபக்கர் சித்திக் இல்லாதரான அவர்கள் உண்மைப்படுத்தினாங்க. எனவேதான் அபூ பக்கர் என்ற பெயர் மட்டும் அவங்களுக்கு இருந்தது. அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான், சித்தீக் உண்மைப்படுத்தியவர் என்ற பெயரையும் அல்லாஹ் இணைத்து இன்று வரைக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்று நாம் சொல்லும் அளவிற்கு அல்லாஹ் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் ஈமானிலே மிகவும் உறுதியாக அவங்க என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னு சொன்னா அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது.
ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களா அது உண்மைதான் என்பதாக நம்பினார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போயிட்டு வந்துட்டாங்க. அபூ ஜஹில் அதை மறுத்துட்டான். ஆனால் ஸல்லல்லாஹு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் இல்லாத என்ன செஞ்சாங்க, அதை உண்மைப்படுத்தி ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப இந்த பிரயாணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அடிப்படையில இதை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் சிந்திக்கணும். இது நீண்ட வரலாறு, கிட்டத்தட்ட நாலஞ்சு வாரங்கள் பேசணும். நான் சுருக்கமாக என்ன செய்யறேன் சொல்றேன். இதை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் மீதி இருக்கக்கூடிய செய்திகளை இன்று இன்ஷா அல்லாஹ் மக்ரிப் தொழுகைக்கு பின்னால சிறப்பு பயான் இருக்கு, அதில் நம்ம என்ன செய்வோம், மீதி விஷயங்களை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த மேராஜினுடைய அடிப்படை விஷயங்கள் வந்து மூன்று விஷயங்கள் எழுதுறாங்க. ஒன்று என்னன்னு சொன்னா, மேராஜுடைய இந்த சம்பவத்தை ஒவ்வொரு வருடம் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் இதை நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு வரலாறு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்வெளி பயணம் என்பது ஆச்சரியத்தக்க ஒரு ஒரு வரலாறு. எனவே இதை அதிகமாக நாம் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ரெண்டாவது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த சம்பவத்தின் மூலமாக, இந்த பிரயாணத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு எடுத்து உரைக்கின்றான். மூன்றாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி இந்த விண்ணுலக பயணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். இது இந்த மேராஜ பயணத்தினுடைய அடிப்படை விஷயங்கள். இப்ப மேராஜ பயணத்துக்கு அல்லாஹ் கொடுத்ததற்கு உண்டான காரணம் என்ன, எதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மேராஜுடைய பயணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான் என்பதை சொல்லும் பொழுது குர்ஆன் ஆயத்தில் நாம் பார்த்தோம், லினுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை காண்பிப்பதற்காக வேண்டி இந்த பிரயாணத்தை அமைத்து கொடுத்தோம் என்று ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இது அல்லாமல் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு ஹதீசுகளின் மூலமாக, குர்ஆனுடைய மற்ற வசனங்களின் மூலமாகவும் அல்லாஹ் என்ன செய்கிறான், நமக்கு நம்ம முஃபஸ்ஸிரீன் நமக்கு எடுத்து சொல்றாங்க. ஏழு காரணங்களுக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மேராஜுடைய பயணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். அதில் முதல் காரணம் என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆறுதல் படுத்துவதற்காக வேண்டி. என்ன ஆறுதல் படுத்துவதற்காக வேண்டி அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவயதிலேயே பெற்றோரை இழந்தவர்கள். பிறகு யாருடைய பொறுப்புல வர்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்தில் அப்துல் முத்தலிப் அவங்களுடைய பொறுப்புக்கு வர்றாங்க. அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு அபூ தாலிபுடைய பொறுப்புல என்ன செய்றாங்க வர்றாங்க. அபூ தாலிப் யாரு? அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய தகப்பனார். அவங்களுடைய பொறுப்புக்கு வர்றாங்க. வந்ததற்கு பின்னால் அவங்களுடைய பொறுப்புல என்ன செய்யறாங்க, வளர்றாங்க. வளர்ந்ததற்கு பின்னால் என்ன செய்யப்படுது, நாற்பது வயசு அவங்களுக்கு ஆகுது. இதெல்லாம் நீண்ட சம்பவம், ஹதீஸில் நீண்ட சம்பவமா என்ன செய்வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை நமக்கு சொல்லி காட்டுவாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயசுக்கு பிறகு நபித்துவம் கொடுக்கப்பட்டது. அந்த நாற்பது வயது வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவங்க தான் யாரு? அபூ தாலிப். மிகவும் உறுதுணையாக, ஈமானுக்கு மிகவும் உறுதியாக என்ன செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தாங்க.
அவங்க இருக்கிற வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராலும் என்ன செய்ய முடியல, கிட்ட நெருங்க முடியல. அந்த அளவுக்கு தன்னுடைய சகோதரருடைய மகனை பாதுகாத்தாங்க யாரு? அபூ தாலிப். இப்ப அவங்களுடைய மரணம் ஏற்படுது. இப்ப நமக்கு பிரியமான ஒருத்தர் கூடவே இருந்தாருன்னு வைங்க, இப்போ எங்க போனாலும் கூடவே போவாங்க, எங்க போனாலும் கூடவே வருவாரு. வீடுகளை வீடுகளை விசேஷங்கள் இருந்தால் அவர் தான் நின்று செய்வார். ரொம்ப நெருக்கம். அதாவது உருதுல சொல்லுவாங்க ஜிகிரி தோஸ்துன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நெருங்கிய தோழராக இருப்பாங்க. அப்ப அவர் திடீர்னு மூத்தாயிட்டார் அப்படின்னு சொன்னா அப்ப அவருடைய உள்ளம் எந்த அளவுக்கு வலி உள்ளதாக இருக்கும். அதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபூ தாலிபுடைய மரணம் உள்ளத்துல மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்தியது. இது மட்டுமல்லாமல் அபூ தாலிப் இறந்து மூன்றாவது நாள் தன்னுடைய மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய மரணம் ஏற்படுது. ஒன்று தன்னை வளர்த்த அபூ தாலிப் அவங்களுடைய மரணம், ரெண்டாவது தன்னோடு வாழ்ந்த ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மரணம் ஏற்படுகிறது. அதற்கு அடுத்ததாக தாயிஃபுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்கல்ல, அங்க போய் என்ன செஞ்சாங்க? கல்லடிப்பட்டாங்க. அந்த நேரத்திலும் கூட அவங்களுக்கு வந்து மிக உள்ளத்துல மிகப்பெரிய கஷ்டம் ஏற்பட்டுச்சு. இந்த மக்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளலையே, ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க அப்படின்னு என்ன செஞ்சாங்க? ரொம்ப கவலைப்பட்டாங்க. இப்படி இந்த மூன்று காரணங்களை இந்த மூன்று காரணங்களுக்காக வேண்டி அவருடைய உள்ளம் மிகவும் கஷ்டப்பட்டதன் காரணமாக அல்லாஹ் என்ன செஞ்சான்? உள்ளத்தை ஆறுதல் படுத்துவதற்காக வேண்டி இந்த மேராஜுடைய பயணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான் என்று முதல் காரணத்தை எழுதுகிறார்கள். இரண்டாவது, இறைவனுடைய மகத்தான அந்த அடையாளங்களை பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டி. மூன்றாவது, முஸ்லிம்களுடைய அந்த நம்பிக்கையை ஈமானை சோதித்து பார்ப்பதற்காக. நான்காவது, அல்லாஹ்விடம் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி. ஐந்தாவது, தொழுகையை கடமையாக்குவதற்காக வேண்டி. அப்ப இதற்கு முன்னாடி தொழுகை இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. தொழுகை இருந்தது, ஆனால் ஐந்து நேர தொழுகைகள் கடமையாக்கப்பட்டது எப்ப? மேராஜுக்கு பிறகுதான் என்ன செய்யப்பட்டுச்சு? ஐந்து நேர தொழுகைகள் கடமையாக்கப்பட்டது. அடுத்து ஆறாவது, பெருமான ஸல்லல்லாஹு அவர்கள் சவால்களை என்ன செய்யணும்? எதிர்கொள்ளணும். மேராஜுக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னால பல சோதனைகள் வரும், பல சவால்கள் வரும், அதை என்ன செய்யணும்? அவங்க எதிர்கொள்ளணும். அடுத்து ஏழாவது, முஸ்லிம் சமூகத்தினுடைய நிலைப்பாட்டை என்ன செய்யணும்? அல்லாஹ் சோதிக்கணும். சோதிப்பதற்காக வேண்டி இந்த மேராஜுடைய பயணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். ஏன்னா நிறைய நபர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மேராஜ் பயணத்திற்கு பிறகு முஸ்லிம்களாக இருந்தவங்களை நிறைய பேர் நான் என்ன செய்யல, இந்த பயணத்தை நம்பல. நம்பாம என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. இதை சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த மேராஜ் என்று சொல்லக்கூடிய இந்த உயர்தரமான ஒரு ஒரு பயணத்தை அல்லாஹ் என்ன செஞ்சான், ஏற்படுத்தி கொடுத்திருக்கான். ஒவ்வொரு நேரத்திலும் இந்த மேராஜுடைய பயணத்தை ஒவ்வொரு இமாம்களும் பல கோணங்கள் என்ன செய்கிறாங்க, இதை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ நம்ம வந்து இதனுடைய அடிப்படை விஷயங்கள் என்ன, மேராஜுடைய அல்லாஹ் கொடுத்ததற்கு உண்டான காரணங்கள் என்ன என்பதை நம்ம பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மேராஜுடைய பயணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது சுப்ஹானல்லாஹ் என்பதாக அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். குர்ஆன்ல நீங்க எந்த சூறாவினுடைய ஆரம்பத்தை நீங்க எடுத்து பார்த்தாலும் ஒண்ணு அல்ஹம்துலில்லாஹ்னு ஆரம்பிக்கும், அல்லது யுஸப்பிஹு லில்லாஹின்னு ஆரம்பிக்கும், அல்லது அலிஃப் லாம் மீம் தாசீம் மீம் கா ஹாயா ஐன் சாத் அலிஃப் லாம் ரா அலிஃப் லாம் மீம் ரா, இப்படிதான் சூறாக்கள் ஆரம்பிக்கும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை மட்டும் சுபஹான் அல்லதி என்பதாக சுபஹான என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹ் ஆரம்பிச்சிருக்கிறான். என்ன காரணம்னு சொன்னா, சுபஹானல் சுபஹானல்லாஹ் என்ற அந்த வார்த்தை எந்த ஏதேனும் ஒரு காரியம் ஆச்சரியமா இருந்துச்சுன்னு வைங்க, ஏதேனும் ஒரு காரியம் ஆச்சரியத்தக்க காரியமா இருந்தா என்ன செய்வோம், சுபஹானல்லாஹ்னு சொல்லுவோம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மேராஜுடைய பயணம் இருக்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியத்திற்குரியது. என்னென்ன ஆச்சரியம் எல்லாம் நடந்தது என்பதை சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு தூரமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க சொன்னா, கிட்டத்தட்ட பைத்துல் முகத்தஸிலிருந்து இறைவனை சந்திப்பதற்காக போனது மூணு லட்சம் கோடி தூரம், மூணு லட்சம் கோடி தூரம் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க. மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்பதற்காக தான் என்ன செய்யறான், சுபஹான என்ற வார்த்தையை கொண்டு இதை ஆரம்பிக்கிறான். அது எது என்னென்னலாம் ஆச்சரியம் நடந்துச்சு என்பதை சுருக்கமாக நான் சொல்றேன். அதில் முதலாவது, பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி காலம் நிறுத்தப்பட்டது. இத்தனை கோடி கிலோமீட்டர் போயிட்டு வரணும்னா எத்தனை நாட்கள் ஆகும்? அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சான், காலத்தை நிறுத்தி வைத்தான். இதற்கு ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருக்கு முப்பத்தி மூன்று வயது இருக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செஞ்சான், இந்த பூமியை விட்டு வானத்துக்கு உயர்த்திட்டான். கியாமத்துடைய நாளையில கடைசியில் என்ன செய்வாங்க, அவங்க மீண்டும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்ன செய்வாங்க, மீண்டும் பூமிக்கு வருவாங்க. நபியாக அல்ல, பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒருவராக வருவாங்க. அப்ப அவர்களை பொறுத்த வரைக்கும் காலம் என்ன செய்யப்பட்டிருக்கு, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. முப்பத்தி மூணு வயசுல மேல போனாங்கல்ல, எப்ப கியாமத்து நாள் வருமோ அவர்கள் இறங்கும் பொழுது அதே முப்பத்தி மூணு வயசுல தான் கீழே இறங்குவாங்க, அவங்களுக்கு வயசாகாது. எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய விஷயத்துல அல்லாஹ் காலத்தை நிறுத்தி வைத்தானோ அதே போன்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மேராஜுடைய பயணத்திலே இந்த காலத்தை அல்லாஹ் நிறுத்தி வைத்தான். இது முதல் ஆச்சரியம். இரண்டாவது ஆச்சரியம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் போகும் பொழுது அந்த வணிக கூட்டத்தை பார்த்தாங்க. வணிக கூட்டத்தை பார்த்தாங்க. இப்ப மக்காவுக்கு வந்து இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அவங்க என்ன செஞ்சாங்க, ஏதாச்சும் அத்தாட்சி காட்டுங்கன்னாங்க, ஏதாச்சும் ஆதாரம் சொல்லுங்க. ஒரே இரவுல போயிட்டு வந்தா நீங்க சொல்றீங்க, ஏதாச்சும் ஆதாரம் சொல்லுங்க என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மக்காவிலிருந்து ஒரு கூட்டம் வியாபாரத்திற்காக போயிருக்கிறது, இன்று மக்ரிபுக்கு முன் முன்பதாகவே அந்த கூட்டம் மக்காவில் வந்து அடையும்னு சொன்னாங்க. அதே போல அந்த கூட்டத்தார்கள் மக்ரிபு உடைய நேரத்திற்கு முன்பதாக, சூரியன் மறைவதற்கு முன்பதாக அந்த கூட்டம் மக்காவை வந்து அடைந்தது. இதை பார்த்துட்டு என்ன செஞ்ச ஆச்சரியப்பட்டாங்க. இதே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்யறான், மிகவும் ஆச்சரியமானது என்பதாக சுபஹான் அல்லதி சுபஹான என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ரெண்டாவது புராக் வாகனம். புராக்கு வாகனம். இப்போ இதே நம்ம ஊருக்கு போகணும்னா நம்ம என்ன செய்யணும்? வாகனத்துல தான் போவோம். வாகன வாகனத்துல ஒன்று டூ வீலரு அல்லது ஃபோர் வீலர் நம்ம போவோம். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போவதற்காக வேண்டி புராக் என்று சொல்லக்கூடிய இந்த வாகனத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். நான்காவது சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயதை என்ன செய்ய அல்லாஹ் மிகவும் அதிகமான முறையிலே வயது அவனுக்கு அதிகமாக ஆகலை, அதே வயசு தான். கோடிக்கணக்கான தூரம் போனாங்க, போயிட்டு வந்தாங்க. ஆனால் போகும் பொழுது எதுவும் கொண்டு போனாங்களா? இன்னைக்கு வந்து சந்திர மண்டலத்துக்கு போகிறாங்கல்ல, போகும்போது அதற்குன்னு தனியாக ஒரு ஆடை இருக்குது, ஆக்சிஜனை நிரப்பணும், முகத்துக்கு இதெல்லாம் வைக்கணும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் வச்சுட்டு போனாங்களா? இல்லை. மனித உடல் எப்படி அவங்க இருந்தாங்களோ அப்படியே மேலே போனாங்க. அப்போ அந்த சுவாசம்னா அதெல்லாம் எப்படி? இதுதான் ஆச்சரியம், மிகப்பெரிய ஆச்சரியம் இல்லையா அது? நீங்கள் சந்திர மண்டலத்துக்கு போகணுன்னா எவ்வளவு செலவு பண்ணணும்? பல கோடி. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விதமான ஏற்பாடுமே இல்லாமல் வாகனத்தில் ஏறி உட்கார்ந்தாங்க, போனாங்க, வந்தாங்க, முடிஞ்சிருச்சு. இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம் என்பதாக அடுத்த ஒரு விஷயத்தில் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரவுல போனாங்க, எந்த லைட்டு வெளிச்சம்லாம் கிடையாது, டார்ச் வச்சுலாம் என்ன செய்யல, அடிச்சு பார்க்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் வரா யார் போறா அப்படின்ட்டு இரவுல தான் போனாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பகலை விட இன்னும் வெளிச்சமாக அனைத்து காட்சிகளும் காட்டப்பட்டது. அதில் மிக முக்கியமாக பைத்துல் முகத்தஸ ரசூலுல்லாஹ் பார்த்ததே கிடையாது. பைத்துல் முகத்தஸ ரசூலுல்லாஹ் பார்த்ததே கிடையாது. ஆனால் இந்த காபிர்கள் கேட்கும் பொழுது பைத்துல் முகத்தஸினுடைய வாசலிலிருந்து அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஜன்னல் வரைக்கும் ஒவ்வொரு கதவும் ஒவ்வொரு ஜன்னலை பற்றியும் ஸல்லல்லாஹு என்ன செஞ்சாங்க, அப்படியே நேரடியா பார்த்த லைவா பார்த்த எப்படி சொல்லுவாங்களோ அது போல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பைத்துல் முகத்தஸை நேரடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யப்பட்டுச்சு, காட்டப்பட்டுச்சு. இன்னைக்கு லைவ் டெலிகாஸ்ட் நம்ம சொல்றோம்ல, அது அப்பவே நடந்துருச்சு.
லைவ் டெலிகாஸ்ட் சொல்கிறோம்ல, இங்கே வீடியோ பிடிப்பார். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் என்ன செய்வாங்க, இங்கே நடக்கிற விஷயத்தை பயான அங்கே கேட்டுட்டு இருப்பாங்க. இந்த நிலைப்பாட்டை இந்த மேராஜனுடைய இரவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். லைவ் இப்போதான் நீங்கள் நீங்கள் வந்து இது நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறீங்க. அந்த லைவ் டெலிகாஸ்ட் அப்படிங்கிறது அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், மேராஜிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிட்டான், அல்லாஹ் கொடுத்துட்டான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்று ஆச்சரியத்திற்குரிய நிறைய சம்பவங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுடைய பயணத்திலே நிகழ்ந்திருப்பதின் காரணமாக சூராவினுடைய ஆரம்பத்தில் சுபஹான என்பதாக அல்லாஹ் ஆரம்பிக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, இந்த சுபஹான என்று அல்லாஹ் ஆரம்பிக்கின்றானே, மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு வார்த்தை. தஸ்பீஹ் செய்யும்போது என்ன செய்யணும், நம்ம சுபஹானல்லாஹ் சொல்றோமா இல்லையா? அந்த சுபஹானல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை நாம் சொல்லும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே ஈமானுடைய பிரகாசம் வெளிப்படுகிறது என்பதை இந்த ஆயத்தின் மூலமாக முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு எடுத்து சொல்வார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று வந்த இந்த மேராஜுடைய பயணத்தை உண்மை என்று முழுமையாக நான் நம்ப வேண்டும். இந்த பயணத்தில் நாம் நம்முடைய நம்பிக்கை சிறிது குறைந்தாலும் அது நம்முடைய ஈமானுக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மேராஜுடைய பயணத்திலே என்னென்ன பரிசுகளை கொடுத்தான், அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன காட்சிகளை கண்டார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் சிறப்பு பயானிலே நாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற இந்த மேராஜ பயணத்தை முழுமையாக நம்பக்கூடிய அந்த உயர்தரமான ஒரு ஈமானை அல்லாஹ் நாம் தந்தல் புரிவானாக. ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.